அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம அரசியலமைப்பு பிரிவிலேருந்து முக்கியமான ஆர்ட் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, தொடக்க கல்வி பெறும் உரிமையை வழங்கும் அரசியல் சாசன பிரிவு எது? முக்கியமான வினா, தொடக்க கல்வி பெறும் உரிமையை வழங்கும் அரசியல் சாசன பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. தொடக்க கல்வி பெறும் உரிமை இருபத்தொன்று ஏ. இரண்டாவது வினா, தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பிரிவு பதினேழு. தீண்டாமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடும் சட்டப்பிரிவு வந்து பிரிவு பதினேழு. மூன்றாவது வினா, சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது எது? சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். சிறு அரசியலமைப்பு என்று அழைக்கப்படுவது சட்ட திருத்தம் வந்து நாற்பத்தி ரெண்டு. நாலாவது வினா, சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி குரூப் ஃபோரில் கேட்ட வினா இது. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பிரிவு பதினாலு. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று குறிப்பிடும் சட்டப்பிரிவு பதினாலு. ஐந்தாவது வினா, எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? இது ஒரு முக்கியமான வினா தான். எந்த பிரிவின் கீழ் நிதிசார் அவசர நிலையை அறிவிக்க முடியும்? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பிரிவு முன்னூற்றி அறுபது. நிதிசார் அவசர நிலை வந்து முன்னூற்றி அறுபது. ஆறாவது வினா, நகர் பாலிகா சட்டம் என அழைக்கப்படுவது எது? நகர் பாலிகா சட்டம் என அழைக்கப்படுவது எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எழுபத்தி நாலாவது திருத்தம். நகர் பாலிகா சட்டம் வந்து எழுபத்தி நாலாவது திருத்தம். ஏழாவது வினா, பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் எது? பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு அரசமைப்பு ரீதியான அங்கீகாரம் கொடுத்த திருத்தம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி எழுபத்தி மூணாவது திருத்தம். பஞ்சாயத்து ராஜ் முறைக்கு வந்து எழுபத்தி மூணாவது திருத்தம். எட்டாவது வினா, புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? புதிய மாநிலம் உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சரத்து ரெண்டு. புதிய மாநில உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து வந்து ரெண்டு. ஒன்பதாவது வினா, பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது? பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி சரத்து பதினெட்டு. பட்டங்கள் ஒழிப்பு பற்றி கூறும் சரத்து பதினெட்டு. பத்தாவது வினா, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து அறுபத்தாறு கிளாஸ் ஒன்று வரும். அறுபத்தாறு கிளாஸ் ஒன்று. பதினோராவது வினா, இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்து எது? இந்திய தலைமை வழக்கறிஞர் பற்றி கூறும் சரத்து எது? அதாவது அட்டார்னி ஜெனரல் சொல்லுவாங்கள்ல, அதை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து எழுபத்தி ஆறு. பன்னெண்டாவது வினா, ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. ஆளுநர் நியமனம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. நூற்றி ஐம்பத்தி மூணுன்னு சொல்லுதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பதிமூணாவது வினா, மாநில சட்டமேலவை அமைத்தல் நீக்குதல் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி தேர்வில் கேட்ட வினா. மாநில சட்டமேலவை அமைத்தல் மற்றும் நீக்குதல் பற்றி கூறும் பிரிவு எதுனா ஆப்ஷன் டி நூற்றி அறுபத்தி ஒம்பது, ஆர்டிக்கல் நூற்றி அறுபத்தி ஒன்பது. பதினாலாவது வினா, உயர்நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. நல்லா கொஸ்டினை பாருங்க. உயர்நீதிமன்றங்கள் பிறப்பிக்கும் நீதி பேராணைகள் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து இரநூத்தி இருபத்தி ஆறு. இதே உச்ச நீதிமன்றத்துக்கு பிறப்பிக்கும் நீதி பேராணை பற்றி கூறும் சரத்து எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பதினஞ்சு, அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? அனைத்திந்திய அரசு பணி உருவாக்கம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சரத்து முன்னூற்றி பன்னெண்டு. பதினாறாவது வினா, தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இது வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். தேசிய நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ விதி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. பதினேழாவது வினா, மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? மாநில நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. ஆப்ஷன் சி முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. பதினெட்டாவது வினா, நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது? நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி விதி முன்னூற்றி அறுபது. நிதி நெருக்கடி நிலை பற்றி கூறும் சரத்து விதி முன்னூற்றி அறுபது. பத்தொன்பது வினா, கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. கிராம சபை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. கிராம சபை பற்றி கூறும் சரத்து இரநூத்தி நாற்பத்தி மூணு ஏ. அடுத்தது, மாநில ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறும் சரத்து எது? மாநில ஆண்டு நிதிநிலை அறிக்கை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து இரநூத்தி இரண்டு. இருபத்தோராவது வினா, சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? சட்டமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இரநூத்தி பத்து. சரத்து இரநூத்தி பத்து வந்து சட்டமன்றத்தில் மொழி பற்றி கூறும் சரத்து. இருபத்தி ரெண்டாவது வினா, முதலமைச்சர் அமைச்சர்கள் நியமனம் பற்றி கூறும் சரத்து எது? முதலமைச்சர் அமைச்சர்கள் பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா, டென்த்து புக்கில் இருக்குது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து நூற்றி அறுபத்தி நாலு. இருபத்தி மூன்றாவது வினா, பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? பண மசோதா பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து நூற்றி பத்து. பண மசோதா பற்றி கூறும் சரத்து வந்து நூற்றி பத்து. இருபத்தி நாலாவது வினா, நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தப்படும் மொழி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி சரத்து நூற்றி இருபது. நாடாளுமன்றத்தில் பயன்படுத்தும் மொழி பற்றி கூறும் சரத்து வந்து நூற்றி இருபது. இருபத்தஞ்சாவது வினா, பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? அதாவது பிரதமர் மற்றும் அவரோட அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து எழுபத்தி நாலு. பிரதமர் அமைச்சரவை பற்றி கூறும் சரத்து எழுபத்தி நாலு. ஆறாவது வினா, குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் சரத்து எது? குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து அறுபத்தாறு கிளாஸ் ஒன்று. இருபத்தி ஏழாவது வினா, இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சரத்து எது? இந்திய குடியரசுத் தலைவர் பற்றி கூறும் சரத்து எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி சரத்து ஐம்பத்தி ரெண்டு. இருபத்தெட்டாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தரப்பட்டுள்ளது? இது முக்கியமான வினா. அரசியலமைப்போட சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவு தரப்பட்டுள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. இருபத்தி ஒன்பதாவது வினா, ஆறு முதல் பதினாலு வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் சரத்து எது? ஆறு முதல் பதினாலு வயது வரை இலவச கட்டாய கல்வி பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ சரத்து இருபத்தொன்று கிளாஸ் ஏ. முப்பதாவது வினா, குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பதினாலு வயதுக்கு உட்பட்டோரை பணியில் அமர்த்தக்கூடாது பற்றி கூறும் சரத்து எது? குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு பதினாலு வயதுக்கு உட்பட்டோரை பணியில் அமர்த்தக்கூடாது என்று கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆர்டிகல் இருபத்தி நாலு. முப்பத்தோராவது வினா, சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? சுதந்திரமாக சங்கம் வைக்கலாம் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பத்தொம்போது கிளாஸ் சி. முப்பத்தி ரெண்டாவது வினா, இந்தியாவின் மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இது ஒரு முக்கியமான வினா, ரிப்பீட்டட் கொஸ்டின். இது வந்து இந்தியாவோட மகாசாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பின் பகுதி எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பகுதி மூன்று. முப்பத்தி மூன்றாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவு தரப்பட்டுள்ளது? அரசியலமைப்போட சட்ட திருத்த நடைமுறைகள் இந்திய அரசியலமைப்போட எந்த பிரிவு தரப்பட்டுள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி பிரிவு முன்னூற்றி அறுபத்தி எட்டு. முப்பத்தி நாலாவது வினா, வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது பற்றி கூறும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா தான். வே வேலைகளில் சம வாய்ப்பு அளித்தல் வேறுபாடு காட்டக்கூடாது என கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி சரத்து பதினாறு. வேலைகளில் சம வாய்ப்பு பற்றி கூறும் சரத்து பதினாறு. முப்பத்தஞ்சாவது வினா, சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் சரத்து எது? சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சரத்து பத்தொம்போது. சுதந்திர உரிமைகள் பற்றி கூறும் சரத்து பத்தொம்போது. முப்பத்தாறாவது வினா, தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீட்டை பாதுகாத்த அரசியல் சட்டத்திட்டம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி எழுபத்தி ஆறாவது சட்ட திருத்தம். தமிழ்நாட்டில் அறுபத்தொம்பது சதவீதம் இடஒதுக்கீடு பற்றி பாதுகாத்த அரசு சட்ட திருத்தம் வந்து எழுபத்தி ஆறு. முப்பத்தி ஏழாவது வினா, ஆறு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இளஞ்சிறார் பாதுகாப்பை வலியுறுத்தும் அரசமைப்பு சட்டப்பிரிவு எது? இது ஒரு முக்கியமான வேணாம், இது வந்து குழப்பிக்க வேணாம், நல்லா கொஸ்டின் பாருங்கள். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி உறுப்பு நாற்பத்தி அஞ்சு. முப்பத்தி எட்டாவது வினா, அரசியலமைப்பிற்கு தீர்வு காணும் உரிமையை குறிப்பிடும் சரத்துகள் எது? அரசியலமைப்புக்கு தீர்வு காணும் உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சரத்து முப்பத்தி இரண்டு. முப்பத்தொன்பதாவது வினா, சுதந்திர உரிமையை குறிப்பிடும் சரத்து எது? சுதந்திர உரிமையை பற்றி குறிப்பிடும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சரத்து பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. சுதந்திர உரிமை பற்றி குறிப்பிடும் சரத்து பத்தொம்போதிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை. நாற்பதாவது வினா, இந்தியா பாரதம் எனப்படும் இந்திய மாநிலங்கள் ஒன்றியங்களின் பெயர் எல்லை பற்றி குறிப்பிடும் சரத்து எது? இந்திய பாரதம் எனப்படும் இந்திய மாநிலங்கள் ஒன்றியங்களின் பெயர் எல்லை பற்றி கூறும் சரத்து எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சரத்து ஒன்று. கடைசி வினா, புதிய மாநில உருவாக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து எது? புதிய மாநில உருவாக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து எது? இது ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான ஆப்ஷன் பி சரத்து இரண்டு. புதிய மாநில உருவாக்கம் பற்றி குறிப்பிடும் சரத்து வந்து இரண்டு. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அரசியலமைப்பு சரத்துலேருந்து முக்கியமாக ஒரு நாற்பத்தொரு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.